அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம் எல்லோருக்கும் ஆசை சொர்க்கத்தை அடைந்து விட வேண்டும். சொர்க்கத்தினுடைய அந்த உல்லாசங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்த நல்ல அமல்களை கொண்டு நாளைக்கு அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் நம் எல்லோருடைய ஆசை. நான் இன்றைக்கு ஒரு 3 விஷயம் சொல்ல போகிறேன். அதை யார் பின்பற்றுகிறார்களோ நிச்சயமாக நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை தருவான். இதை நான் சொல்லவில்லை, அருமை நாயகம் நம்முடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல போகிறார்கள். அந்த 3 காரியங்கள் என்ன? காணொளியை முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக இந்த காணொளியின் மூலம் உங்களுக்கு சிறந்த பலனை கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். நான் Sadhakkathullah Baqavi மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கான தேவைப்படுகிற விஷயங்களை நீங்கள் அவசியம், அது துவாவாக இருக்கட்டும் அல்லது சூறாக்களாக இருக்கட்டும் அல்லது இஸ்லாமிய சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளாகட்டும், அதை பதிவு செய்யுங்கள். அதுவும் கவனத்தில் கொள்ளப்படும் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன ஹதீதை ஹஸரத் சையதுனா அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கட்டாயமாக சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய 3 காரியம் என்ன அது? முதல் காரியம், நபிகள் சொன்னார்கள், யார் எந்த வீட்டிலே அனாதை பிள்ளைகள் அரவணைக்கப்படுகிறதோ, அனாதைகளுக்கு ஆதரவு கொடுக்கப்படுகிறதோ, எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் என்றால், அந்த அனாதை பிள்ளைகளை தன்னுடைய பிள்ளைகளை போன்று ஒருவர் பார்த்துக் கொள்கிறார். அந்த பிள்ளைகளை தலையை கோதி விடுகிறார். அவர்களை அனுசரணையோடு அக்கறையோடு கவனித்துக் கொள்கிறார். சொல்லிட்டு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தனக்கு வீட்டில் இருக்கக்கூடிய உணவு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய குடிப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் அந்த பிள்ளைகளுக்கும் கிடைக்கணுமே, அந்த பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடணுமே, ஏன்னா அப்பா இல்லாத பிள்ளைங்களாச்சே, அத்தாவையும் அம்மாவையும் இழந்த பிள்ளைகளாச்சே, அல்லது அத்தாவை மட்டும் இழந்த பிள்ளைகளாச்சே, இரண்டுக்குமே அனாதன்னு சொல்லுவாங்க. எத்தீம் என்பது தாயையும் தகப்பனையும் இழந்த பிள்ளைகளுக்கும் எத்தீம் என்பார்கள், அல்லது தகப்பனை மட்டும் இழந்திருக்கக்கூடிய பிள்ளைக்கும் எத்தீம் என்பார்கள். இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க மாதிரி தானே அவங்களும் சாப்பிடட்டுமே, அவங்களும் குடிக்கட்டுமேன்னு சொல்லி அவர்கள் மீது அக்கறையோடு கரிசனத்தோடு நடந்து கொள்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இவருக்கு அல்லாஹ் தரக்கூடிய கூலி வெகுமதி என்னவென்றால், அௌஜபல்லாஹு லஹு அல் ஜன்னா அல்பத்தா, கட்டாயம் அல்லாஹ் இவருக்கு சொர்க்கத்தை தருவான். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய உன்னதமான செய்தி. எனவே ஆதரவற்ற அனாதை குழந்தைகளை அரவணைப்பதற்கு முயற்சிப்போம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபியிடத்திலே ஒரு சஹாபி தோழர் வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், உள்ளமெல்லாம் இறுகி போயிருக்கிறது, நான் என்ன செய்ய வேண்டும்? என் உள்ளம் நளினப்பட வேண்டும், மென்மையாக நான் மாற வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆதரவற்ற அனாதை குழந்தைகளுடைய தலையை நீங்கள் வருடி கொடுங்கள், அவர்களை கரிசனத்தோடு அன்போடு நீங்கள் அரவணையுங்கள், அதன் மூலம் உங்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய இறுக்கத்தை போக்குவான். இன்னைக்கு மன அழுத்தத்தோடு நிறைய பேர் சுத்திட்டு திரிகிறோம். மன அழுத்தமெல்லாம் நீங்க வேண்டும் என்றால் அனாதை குழந்தைகளை ஆதரிக்க முன்வர வேண்டும் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அதே போன்றுதான் ஒருவர் அனாதை பிள்ளைகளுடைய தலையிலே கை வைத்து தடவி கொடுக்கிறார், அன்போடு பாசத்தோடு. அவங்க அப்பா இருந்தால் தடவி கொடுத்துப்பார் தானே, அந்த பிள்ளைங்களை பெத்த பெற்றோர்கள் இருந்தால் அந்த பிள்ளைகளை அரவணைத்திருப்பார்கள் தானே. அந்த அக்கறையோடு அவரும் பார்க்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர் தலையில் வைத்து தடவி கொடுக்கிற பொழுது எத்தனை ரோமங்கள் அந்த பிள்ளையின் தலையில் இருக்குமோ அத்தனை பாவம் இந்த மனிதர் செய்திருந்தாலும் அல்லாஹ் அந்த பாவத்தை நீக்குவான். அந்த பிள்ளையினுடைய தலையிலே எத்தனை ரோமங்கள் இருக்குமோ அத்தனை ரோமங்களுக்குரிய நன்மை அல்லாஹ் இந்த மனிதனுக்கு தருவான். அல்லாஹு அக்பர், எவ்வளவு பெரிய நன்மை. எனவே சொர்க்கம் கட்டாயம் கிடைக்கக்கூடிய முதல் விஷயம் ஆதரவற்ற அனாதை குழந்தைகளை அரவணைத்தல் ஒன்று. ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாருக்கு அல்லாஹ் குழந்தையை கொடுத்து அந்த குழந்தையை சிறு வயதிலேயே எடுத்துக்கொள்கிறான். சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது அந்த பிள்ளைங்க இறந்து போயிடுறாங்க. இந்த இறந்து போன பிள்ளைகளை நினைத்து பெற்றோர்கள் வருந்துவார்கள், வேதனைப்படுவார்கள், சங்கடப்படுவார்கள். நிச்சயம் இருக்கத்தானே செய்யும். தகப்பனுக்கும் அந்த வலியும் வேதனையும் இருக்கும், ஒருபடி மேலாக தாய்க்கு இருக்கும். 10 மாதம் சுமந்தவளாச்சே அவள். ஆனாலும் கொடுத்தது அல்லாஹ், அதை அவனே திருப்பி வாங்கி கொள்கிறான் என்ற அந்த அல்லாஹுவின் கூலியை, அந்த கதிரை நம்பி அவன் நாளைக்கு மறுமையில் தரக்கூடிய உயர்தரமான கூலியின் மீது நம்பிக்கை வைத்து ஒருவர் பொறுமையாக இருப்பானையானால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவ்ஜபல்லாஹு லஹு அல் ஜன்ன அல்பத்தா, கட்டாயம் அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை தருவான். இது ரெண்டாவது. மூணாவதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாருக்கு அல்லாஹ் 3 பெண் மக்களை கொடுத்து, பெண் பிள்ளைகள் இன்னைக்கு காலம் வரை சமுதாயத்திலே ஒரு விதமான ஒரு கீழ்த்தனமான பார்வையில் பார்க்கப்படுகிற ஊர்களும் உண்டு. எல்லாத்தையும் நான் சொல்லலை, ஒரு சில பகுதிகளை இன்னைக்கும் பார்க்கிறாங்க. பொம்பளை பிள்ளையா, வீட்டுக்கு தலை பிள்ளையே பொம்பளை பிள்ளையா வந்து பிறந்துருச்சே அப்படின்னு தட்டி கழிக்கிற மாதிரி உண்டான பார்வையோடு, இந்த அம்மா 2 புள்ள பொம்பளை புள்ள, மூணாவது பெற்றாலும் பொம்பளை பிள்ளை தான் பெறுவா அப்படின்ற மாதிரி என்னமோ பொம்பளை பிள்ளை குடும்பத்திற்கே ஆகாத ஒன்றை போன்று பார்க்கக்கூடிய, பேசக்கூடிய, அதை உதாசீனப்படுத்தக்கூடிய காட்சிகளை இன்னைக்கு 2024 பார்க்கத்தான் செய்கிறோம். பெருமானா சொன்னார்கள், உலகத்துக்கான செய்தி இது. எவரொருவர் 3 பெண் பிள்ளைகளை பெற்று அந்த பெண் பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கற்பித்து கொடுத்து, அந்த பிள்ளைகளுக்கான உணவை கொடுத்து, அவர்களுக்கான வாழ்வாதாரத்திற்கு தேவையானதை கொடுத்து, பருவ வயதை அடைந்ததற்கு பிறகு அந்த பிள்ளைகளை சரியான முறையிலே குறித்த காலத்திலே கரை சேர்த்து விடுகிறாரோ, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவ்ஜபல்லாஹு லஹு அல் ஜன்ன அல்பத்தா, கட்டாயம் அல்லாஹ் இவருக்கு சொர்க்கத்தை தருவான். இவருக்கென்றால் பெற்றவர்களுக்கு, தாய்க்கும் தான் தந்தைக்கும் தான். ஏன் அந்த 3 பெண் பிள்ளைகளை வளர்ப்பதற்கு எவ்வளவு சிரமம், எவ்வளவு பாடு, எவ்வளவு கஷ்டம், பொருளாதார ரீதியாக, அதே போன்று அந்த பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய ரீதியாக. சொல்லுவாங்களா நம்ம ஊர்ல, பொம்பளை பிள்ளையை பெற்றவங்க வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க ஐயா அப்படிம்பாங்களா? அந்த மாதிரியான சமயங்களெல்லாம் பிள்ளைகளை பெற்று வளர்த்து அவர்களுடைய ஒழுக்கத்தை பாதுகாத்து, அவர்களுடைய கற்பை பாதுகாத்து, அவர்களுடைய பார்வையை பாதுகாத்து, அவர்களுடைய நல்ல பண்புகளை பாதுகாத்து உருவாக்கி ஆளாக்கி ஒரு ஆண் பெண் மகனிடத்திலே கரை சேர்த்து கொடுப்பது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அது தியாகத்தின் உச்சகட்டமான தியாகம். அது பெத்த பெண் பிள்ளையை பெற்றவர்களுக்குத்தான் அதனுடைய வலியும் வேதனையும் தெரியும். எனவே இந்த சிரமங்களை எல்லாம் அந்த பிள்ளைகளை வளர்ப்பதற்காக வேண்டி அந்த பெற்றவர்கள் எடுத்துக்கொண்டதினாலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நபர்களுக்கு அல்லாஹ் கட்டாயம் சொர்க்கத்தை தருவான். காரணம், 3 பொம்பளை பிள்ளையை பெற்று வளர்த்து ஆளாக்கி நல்ல முறையில் ஒழுக்கத்தை கற்பித்து கொடுத்து கரை சேர்த்திருக்காங்கல்ல, இதுக்காக வேண்டி சொர்க்கம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இந்த 3 விஷயங்களும் சொர்க்கத்தை கட்டாயம் நமக்கு வாங்கி தரக்கூடியது. வல்ல அல்லாஹ் இதில் எது நமக்கு கிடைத்திருக்கிறதோ அதை கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையிலே உயர்தரமான சொர்க்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிப்போமாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.